Hi friends, welcome to Nagai Samayal. நம்ம வீடியோவில் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான சூப்பரான ஒரு Tips தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாத்ரூமில் யூஸ் பண்ணுற மக்கு, பக்கெட்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகமாக உப்பு கரை படிஞ்சு, அதுவும் இல்லாமல் அப்படியே வந்து ஒரு மாதிரி பாசி பிடிச்ச மாதிரி படிஞ்சு போயிருக்கும். அது ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வந்து ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம அன்றாடம் வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். எங்கள் பக்கெட்டை பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு ரெண்டு வாரம் வந்து நான் க்ளீன் பண்ணவே இல்லை. நல்லா உப்பு படிஞ்சு போயிட்டு பாசி வந்து நல்லா பிடிச்சி போய் அப்படி இருக்குது. இதை வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எப்போதுமே பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற அந்த மக்கு, பக்கெட்டு இது எல்லாமே அதிக உப்புக்கரையோட அதிக பாசியோடு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்போதுமே பக்கெட்டில் வந்து தண்ணி இருந்தபடியே தான் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து உப்பு கரை படிஞ்சிரும், பாசியும் பிடிச்சிரும். அதை எப்படி சூப்பராக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து வினிகர் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த வினிகர் பார்த்திங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். இந்த வினிகர் வந்து நம்ம ஒன் டைம் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லா பொருளுமே நம்ம சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் அழுக்கு படிஞ்ச மாதிரி இருந்த பிளாஸ்டிக் பொருள், அதுக்கப்புறம் மிக்சி, கிரைண்டரு இதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா இந்த வினிகர் வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். உங்ககிட்ட வினிகர் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் லெமன் கூட இதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம எப்போதுமே வந்து தயிர், மோர் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் தயிர் வந்து புளிச்சு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம தயிர் கூட வந்து இந்த வினிகருக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடாவும் எடுத்திருக்கேன். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லாமே இருக்கும். விலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான், ஒரு அஞ்சு ரூபா தான் இது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு மூணு நாலு பாக்கெட் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் எப்பப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அல்லது இல்லைனா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அந்த மாதிரி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் தான் நான் எடுக்க போகிறேன். இந்த பேக்கிங் சோடாக்கு பதில் நம்ம வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது மெயினாக பார்த்திங்கன்னா அந்த பக்கெட்டில் உப்பு கரை ஃபுல்லாகவே நல்லா படிஞ்சு போயிருக்கும் இல்லையா, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம வந்து இப்போ வினிகரோட வந்து பேக்கிங் சோடாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் விளக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சில்வர் ஸ்க்ரப் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த ஸ்க்ரப்பாக இருந்தாலும் ஓகே தான். ஏன்னா இதை விட வந்து பெஸ்ட்டு தேங்காய் நார் இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா தேங்காய் நார் ஒன் டைம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி போட்டுடலாம். என்கிட்ட தேங்காய் நார் இல்லை, அதனால் நான் வந்து இந்த ஸ்க்ரப்பு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து பாத்திரம் விளக்கிட்டு நீங்கள் வந்து வேஸ்ட்டாக வச்சுருப்பீங்க இல்லையா ஸ்க்ரப்பு, அது கூட யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். இப்போ பேக்கிங் சோடா வினிகர் ரெண்டுமே வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கிறேன். இது நம்ம ரெண்டும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொங்கி வரும். உங்கள்கிட்ட வினிகர் இல்லை அப்படின்னு சொன்னால் புளிச்ச தயிர் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து புளிச்ச தயிர் கூட வந்து இந்த பேக்கிங் சோடா ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தேய்ச்சி விளக்கணும் அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருக்கும்.
இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் மக்கை வந்து நல்லா விளக்கி எடுத்துடலாம். mug-ல் பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக பாசி பிடிச்சி போயிட்டு நல்லா வந்து அந்த உப்பு கரை எல்லாமே நல்லா படிஞ்சு போயிருக்குது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம விளக்கி எடுத்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா நுரெல்லாம் எதுவுமே வராது. ஏன்னா வினிகர், பேக்கிங் சோடா இது ரெண்டும் தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஆனால் நம்ம ஃபஸ்ட் டைம் விளக்கி எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னொரு டைம் கூட நீங்கள் விளக்கி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட் டைமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ஆகிடுச்சு. இதில் அழுக்கு கரை எல்லாமே வந்துருங்க. ஆனால் நுரை எல்லாமே வராது. ஏன்னா வந்து இதில் டிஷ்வாஷ் லிக்யூடோ அல்லது பாத்திரங்கள் ஒரு சோப்போ நம்ம வந்து எதுவுமே இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணல. இந்த வினிகர் ஆப்ப சோடா வச்சு இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு பிளாஸ்டிக் பொருள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இந்த லிக்யூடு வச்சே நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணலாம். அதே மாதிரியே நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற அந்த பைப்லாம் சில்வர் பைப் இருக்கும் இல்லையா, அந்த பைப்பு, அதுக்கப்புறமா வாஷ் பேஷனில் யூஸ் பண்ணுற பைப்பு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த லிக்விட் வச்சு நம்ம கழுவணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சுத்தமாக சூப்பராக இருக்கும். ஏன்னா அடிக்கடி பார்த்திங்கன்னா அந்த பைப்பு எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால வந்து அடிக்கடி உப்புக்கரை படிஞ்ச மாதிரி ஒரு மாதிரி வந்து வெள்ளையான மாதிரி ஆகிடும். அதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம வினிகர் அந்த சோடாவை போட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மக்கு ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்தளவு வந்து அழுக்கு இல்லை. அந்த உள் சைடெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம டூத் ப்ரஷ் இருக்குல்லையா, வேஸ்ட்டு ப்ரஷ்ஷு, அதை வச்சு கூட நம்ம வந்து அந்த லிக்விடில் டிப் பண்ணி அப்படியே நம்ம வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். உங்ககிட்ட அந்த ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கூட மக்கு யூஸ் பண்ணும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக விளக்கி எடுத்தாச்சு. அது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அது ஊறுற டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பக்கெட்டை வந்து இப்போ வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பாத்ரூமில் எப்போதுமே பார்த்திங்கன்னா பக்கெட்டில் தண்ணி வச்சபடியே இருப்போம். அந்த தண்ணி அப்படியே நின்று நின்று பார்த்திங்கன்னா அப்படியே பாசி பிடிச்சி போய் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே உப்பு கரை நல்லா அழுத்தமாக பிடிச்சி போயிருக்கும். இந்த மாதிரி இருக்கிற பக்கெட்டை இந்த மாதிரி வந்து வினிகர் ஆப்ப சோடா வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு கூட தேவையில்லை. லைட்டாக தேய்ச்சாவே பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுத்தமாக ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் வந்து உங்ககிட்ட வந்து என்கிட்ட வினிகர் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா வீட்டில் இருக்கிற அந்த தயிரை வச்சே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மக்கு பக்கெட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக க்ளீனாக வந்து விளக்கி எடுத்தாச்சு. நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நான் வந்து வேறு எந்த பொருளுமே யூஸ் பண்ணல, லிக்யூடு சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணல. வெறும் வினிகர், ஆப்ப சோடா இது இந்த ரெண்டு பொருள் வச்சு தான் நான் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பக்கெட்டும் மக்கும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மகுலையும் பார்த்திங்கன்னா நல்லா பாசி பிடிச்சி போயிட்டு நல்லா உப்பு கரை படிஞ்சு போன மாதிரி இருந்துச்சுல, எவ்வளோ சூப்பராக புதுசு மாதிரியே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Nagai Samayal க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.